விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாளே வந்து மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி நம்ம வீட்டுக்கு அழைச்சாச்சு விநாயகரை. ஸோ நானும் பாப்பா மட்டும்தான் இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு.
பிள்ளைய நல்லா போறேன் அரிசி கொழுக்கட்டை.
ஏன்னா அவங்க அப்பா அவுட் ஸ்டேஷன் போயிட்டாங்க. சதுர்த்தி அன்னைக்கு நைட்டு தான் வர்றாங்க அப்படிங்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சு வேக வேகமாக கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு எள்ளு உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு இந்த அம்மாவை எழுப்பணும்னா எந்திக்கவே மாட்டேன்னு சொல்லி சாதிச்சிட்டா. மற்ற நாள்லாம் ஆறரைக்கு எந்திக்கிறாக்கா, அன்றைக்கி தூங்கணும் தூங்கணும்னு சொல்லிட்டா. சரி ரைட்டு தூங்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நானும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கவும் மேடம் வந்துட்டு எந்திரிச்சாங்க. அன்னைக்கு வந்து அவளுக்கு ஸ்கூல்லாம் லீவ்லாம் கிடையாது. ஏன்னா இங்கெல்லாம் வந்துட்டு ஓணம் ஹாலிடேஸ் வந்து தொடர்ந்து வரதுனால விநாயகர் சதுர்த்தி லீவ்லாம் இங்கே கிடையாது. ஸோ மேடம் ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு
கணபதி நமோ நம.
பிள்ளைய பிள்ளையா பிள்ளையா பெருமாள் பிள்ளைய அரிசி கொழுக்கட்டை
கிளம்பியாச்சு.
கவலையின்றி
தின்னவ கசரு பகவா.
ம் அங்கே பார்த்து படு பிள்ளையார்.
பிள்ளையா பிள்ளையா பெருமாள் பிள்ளையா.
சாமி கும்பிட்ட உடனே லஞ்ச் பேக் பண்ண போயாச்சு. லஞ்சு வந்துட்டு நான் சிம்பிளாக வந்துட்டு லைட் ஃபுட்டாக தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுப்பேன் அப்படிங்கிறதுனால இட்லி தான் எடுப்போம். ஸோ பாப்பாவுக்குமே அதே இது பண்ணிட்டேன். அவளுக்கு வந்துட்டு எப்படின்னா சட்னியாக விட இந்த மாதிரி வந்துட்டு பவுடராக திரித்து அதை டோஸ்ட் பண்ணி கொடுத்தோன்னா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதே லஞ்சில் பேக் பண்ணி கொடுத்துட்டு விட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா சரி மழை, மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்து எனக்கு பசி வந்தோடனே அப்படியே சாப்பிட்டாச்சு. ஈவினிங்குமே மோதகம்லாம் வச்சு கும்பிட்டுட்டு மறுநாள் விசர்ஜனம் பண்ணும் போதும் சரி மழை. உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.